வந்துக்கிட்டு இந்த இன்ஸ்டாகிராமில் அது இதுன்னு போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் அவங்கள்ட்ட மோட்டிவாக இருக்கிற மாதிரி டயலாகை போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து அடுத்த தலை உருளும், கூடிய சீக்கிரம் விரைவில் வரும். சும்மா நீங்கள் சாமி ஏதாவது ஒன்று வந்து இதில் பதிவு பண்ணி விட்டு போயிடுறீங்க. இதை பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சில இளைஞர்கள் ஏதாவது ஒரு மது போதையில் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலோ இல்லை இந்த விஷயத்தை இப்படி ஒருத்தன் நம்ம வந்து நம்ம சமூகத்தை தொடர்ந்து ஒருத்தன் எழுதி போடுறானா அப்போ அவனோட பார்வை, அதாவது அவன் மது போதையில் இருந்தான் அப்படின்னா நம் சமூகத்தில் சார்ந்த ஏதாவது ஒரு இளைஞர் வந்து அப்பாவி இளைஞர் போனான்னா அவன் மீது நீங்கள் செய்யக்கூடிய தவிர அந்த இளைஞர் மீது வந்து தாக்குதலுக்கு வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுத்துருக்கேன். அது எந்த சூழல்லையும் எனக்கும் நிறைய அச்சுறுத்தல்கள் இருக்குது, நிறையா சிக்கல்கள் இருக்குது, எவ்வளவோ கஷ்டங்களை எவ்வளவோ குடும்ப சூழல்களை இதை தாண்டி தான் நான் மக்களுக்கு விழிப்புணர்வு எடுத்தும் விதமாக வந்து கருத்துக்களாக இருக்கட்டும், இல்லை நான் மக்கள் பாதிக்கப்படும் போதாக இருக்கட்டும், நான் அந்த களத்தில் போய் நின்றுட்டு இருக்கேன். அவங்க என்னால் முடிஞ்சால் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? என்ன போட்டுலாட்டியும் பரவாயில்ல, தயவு செஞ்சு. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அன்பு தம்பி தீபக் பாண்டியன் அவர்களுக்கு வந்து நினைவிடை வந்து எழுப்ப போகிறோம், மணிமண்டபம் மாதிரி வந்து கட்ட போகிறோம் அப்படின்ட்டு வந்து ஒரு சில உறவுகள் வந்து ஜிபே நம்பர் போட்டு இந்த மாதிரி செய்கிறதா வந்து நேற்றைய முன்தினம் வந்து நமக்கு தகவல் கொடுத்தது. நம்ம ஒரு திருவிழா ஃபங்க்ஷனில் இருந்தோம் உறவினரோட தான், அதனால் நம்ம எதுவும் பதிவு பண்ண முடியலை. அந்த கருத்தை வந்து பதிவு பண்ண முடியாத சூழல் வந்து அமைஞ்சிருச்சு. அப்போதைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய தம்பி ஒரு ஆள் தான் வந்து அண்ணே இந்த மாதிரினா நான் கூட ஒரு 3000 போட்டுட்ருக்கேனே அப்படின்ற மாதிரி தம்பி சொன்னான். எனக்கு அந்த மாதிரி எதுவும் தகவல் வரல தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்புறம் இன்னொரு சகோதரர் என்னன்னா, தம்பி உங்களையும் வந்து ஒரு சிலர் வந்து தவறுகளாக வந்து எழுதிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வந்து நான் சிம்பிளாக ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், எழுதுறாலும் எழுதட்டும்னே, இருக்கிற வரைக்கும் யாரோட அருமையும் தெரியாது, இறந்ததுக்கப்புறம் அந்த சமூகம் வந்து வீரவணக்கம் போடுறதும் சே பெரியப்பட்ட ஆளை இழந்துட்டோமே அப்படின்னு அதுக்கப்புறம் வருத்தப்படுறது தான் அந்த சமூகத்தில் ஆள் இருக்கே தவிர்த்து இருக்கிற வரைக்கும் வந்து அவங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது, அவங்க எந்த மாதிரி சிக்கல்லாம் கடந்து இந்த சமூக வேலைகள் செய்கிறாங்க அப்படின்ற பற்றியெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுண்ணே. அதனால் பண்ணக்கூடிய உறவுகள் வந்து பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம அவங்கள போய் பேசியோ அவங்கள வந்து தொடர்பு கொண்டு ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டேங்க ஒரு பயணம் இல்லைண்ணே அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஒரு சில நண்பர்கள்ட்ட வந்து சொன்னேன். தீபக் பாண்டியனுக்கு மணிமண்டபம் எழுப்புறாங்களா இல்லை வந்து நினைவிடத்தை வந்து கட்ட போகிறாங்களா அப்படின்ற தகவல் இது வரைக்கும் நமக்கு வந்து யாரும் கொடுக்கல. அப்படி கொடுத்துருந்தால் கண்டிப்பாக நம்மளோட மூவேந்தர் மீடியாவிலையும் இல்லை பாண்டியர் டிவிலையும் வந்து நம்ம பதிவு பண்ணியிருப்போம். அதே போல் நம்ம யூடியூப் சேனல் எதுலேயும் பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி ஒரு செய்திகள் வந்து வரல. அது எந்த அளவுக்கு உண்மை என்னன்றது தெரியலை. அதை நீங்கள் தீர விசாரிச்சுட்டு உண்மையிலேயே அன்பு தம்பி தீபக் பாண்டியனுக்கு வந்து நினைவிடம் கட்டி எழுப்புற மாதிரி இருந்தாங்க, நம்பிக்கைக்குரிய ஆளாக இருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அந்த உதவி வந்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா யாரையும் முன்பின் தெரியாத ஆளை வந்து நம்பி ஏமாற வேணான்றதை இதன் வாயிலாக கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ்புக் தளத்துலையா இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டாகிராம் தளத்துலையா இருக்கட்டும், நம்ம இளைஞர்கிட்ட படித்து படித்து நம்ம இளைஞர்களுக்கு வந்து தேவையில்லாமல் வழக்கில் சிக்கிடக்கூடாது அப்படின்றக்காண்டி தொடர்ந்து ஒரே கருத்தை மறுபடியும் மறுபடியும் வந்து பதிவு பண்ணுறோம். அதாவது வந்து தேவையில்லாமல் வந்து வன்முறை தூண்டும் விதமாக வந்து யாருமே வந்து எதிர் சமூகங்கள் வந்து உணர்வுகளை தூண்டும் விதமாக வந்து பதிவு பண்ணாதீங்க. ஏன்னா தொடர்ந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறது நம்ம தான், சரியா? நம்மள்கிட்ட வந்து அரசியல் பலம், அதிகார பலம் இதெல்லாம் நம்ம வந்து எதுவுமே இல்லாமல் எதற்கு தேவையில்லாமல் அதில் நம்ம பேசுகிறனாலையோ அதில் வந்து எழுதி போடுறனாலையோ ஒரு பயனும் கிடைக்க போகிறது இல்லை அப்படின்னு நம்ம தொடர்ந்து தான் வலியுறுத்திட்டு வரோம். ஆனால் அது வந்து நம்ம இளைஞர்கள் வந்து கேட்குற மாதிரி தெரில. ஏன்னா ஐடியை மென்ஷன் பண்ணால் சில தம்பிகளோ அண்ணன்களோ வருத்தப்படுவாங்க அப்படின்னால நம்ம ஐடியாவில் மென்ஷன் நான் பண்ண விரும்பலை. நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் இப்படி தொடர்ந்து பதிவு பண்ணும்போது சைபர் கிரைம் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? கண்டிப்பாக யார் என்னன்ற டீட்டெயில் முழுமையாக கிடைச்சிச்சு அப்படின்னா வந்து உங்கள் மீது வந்து சட்டம், கடுமையான சட்டங்களை போட்டு, அதுவும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அப்படின்னா இந்த காவல்துறையும் அரசும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் மீண்டும் வந்து என்னோட சகோதரர்களாக நான் உங்ககிட்ட சொல்லிக்கிற வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு முகநூல் பக்கத்துலையா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையா இருக்கட்டும், சரிங்களா, நம்ம தேவையில்லாமல் மாற்று சமூகங்களை வந்து வம்பிழுக்கும் விதமாக வந்து அந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணாதீங்க, சரிங்களா? அது வந்து அது நமக்கு பயனுள்ளதாக கிடையாது. அதே போல் ஒரு சில திருவிழா தேதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள் நடந்துக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதாவது ஒரு திருவிழா அப்படின்னா, ஒரு கொண்டாட்டம் அப்படின்னா வந்து ஆடுறது இயல்பு தான், அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அது வந்து உள்ளே போட்டிருக்க ஜட்டி தர்ற மாதிரியும் டவுசர் தர்ற மாதிரியும் லுங்கி வந்து மேலே தூக்கிக்கிட்டு அது சிவப்பு பச்சை அந்த வர்ண ரிப்பனை கட்டுறதா இருக்கட்டும், இல்லை துண்டை கட்டுறதா இருக்கட்டும், கட்டிக்கிட்டு ஆடுறீங்க. இது வந்து சமூகத்துக்கு வந்து பெருமையாக அவமானமாக கேட்டால் என்னை பொறுத்தளவு ஒரு அவமானமாக நினைக்கிறேன். ஒரு திருவிழா அப்படின்னா வந்து நம்ம வந்து ஆடுறது பாடுறது கொண்டாடுறது இயல்பு தான். அது ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதர் யாருக்காக இருந்தாலும், ஏன் ஒரு தலைவர்களாகவே இருந்தாலும் அவங்க ஊர் ஃபங்க்ஷனாக இருந்தால் அவங்க ஒரு ஆடுறதுலையோ இல்லை அவங்க இதுலையோ வந்து பாடுறதுலையோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் அவங்க ஒரு ஜாலியாக இருக்கிறது வந்து இயல்பு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நம்ம ஆடக்கூடிய ஆட்டங்களோ இல்லை நம்ம வந்து பொது சமூகங்கள் பார்க்கக்கூடிய பார்வைகளோ வந்து வந்து இந்த சமூகம் என்னடா இவ்வளோ மட்டமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான நிலைமையை வந்து மற்ற சமூகங்களுக்கு வந்து காட்டக்கூடாது. முதல் இளைஞர்கள் வந்து அதை புரிஞ்சுக்கோங்க. நிறைய அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து நம்ம இளைஞர் போடுறீங்க, அந்த பட்டாப்பட்டி டவுசர் ஒன்று போட்டுக்கிட்டு அந்த வேஷ்டியை ஒன்று தூக்கி கட்டிக்கிட்டு அதில் என்ன இருக்குது, எத்தனை பெண்கள் வருது, எத்தனை ஆண்கள் அதை வந்து உங்கள் பின்னாடியும் வராங்க, அவங்களாம் அப்படி தான் பண்ணுறாங்களா? இப்போ இருக்கக்கூடிய 2K kids இளைஞர்கள் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறீங்கன்றது தெரில. அப்படி பண்ணுறவங்க தயவு செஞ்சு சேப்பு பச்சை ரிப்பனை வந்து தலையில் கட்டாதீங்க, சரிங்களா?
இப்போ நம்ம பெண்கள் இருக்குதுங்க, பெண்கள் வந்து சேலை கட்டி அந்த டான்ஸ் வந்து ஒரு கும்மி பாட்டு மாதிரியோ இல்லை வந்து ஒரு ஒயிலாட்டம் மாதிரியோ ஆடத்தான் செய்கிறாங்க. சரிங்களா? எங்கேயா மாடல் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அரைங்குறைமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு எங்கேயா நம்ம பெண்கள் ஆடுதுங்களா? இல்லை. அப்போ நம்ம மட்டும் ஏன் வந்து நம்ம இளைஞர்கள் வந்து இப்படி பண்ணுறீங்கன்னு தெரில. அதை பார்க்கும்போது ரொம்ப மனதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இளைஞர்கள் வந்து எந்த ரூபத்திலேயாவது நல்வழிக்கு வரணும் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு கருத்துல வந்து தொடர்ந்து நம்ம வந்து நம்ம இளைஞர்களுக்கு வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் வந்து சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த பற்றும் அந்த உணர்வு வந்து கல்வியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த கல்வியில் காட்டுங்க, தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா தொழிலில் காட்டுங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நானே வந்து பல நெருக்கடியில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்மளோட மூவேந்தர்_மீடியா வந்து இந்த தற்காலிகம் 3 மாதத்துக்கு வந்து நம்மளோட மானிட்டேஷன் வந்து இது பண்ணிட்டாங்க, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு. ஒன்று எடுத்தாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்படியே ஸ்டுடியோவும் மாற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து முன்னெடுத்துட்டு இருக்கேன். ஒரு சில பேர்ட்டு வந்து தெரிஞ்சவங்க வந்து ஆலோசனை கேட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஏன்னா நம்மளும் பல சில எவ்வளோ விஷயங்கள் நம்ம கடந்து போகிறோம். அட்லீஸ்ட் ஒரு லோன் எடுத்தாவது வந்து இதை வந்து அடுத்து ஸ்டுடியோவாக மாற்றுவோம், மாற்றி அடுத்து நம்மளோட தரத்தை வந்து நம்ம மேம்படுத்திக்கணும். நம்மளோட தரத்தை மேம்படுத்திக்கிட்டு எனக்கே தோண ஆரம்பிக்குது. அப்படினால வந்து நம்ம திருவிழா அன்னைக்கு குடிச்சிட்டு ஆட்டம் போடுறனாலையோ இந்த வேட்டியை தூக்கிட்டு வந்து ஆடுறனால இது வந்து நமக்கு சமூகத்துக்கு பெருமையான்னு கேட்டால் என்னை பொறுத்தவரை அது பெருமையாக எடுத்துக்க முடியாது. அது ஒரு அவமானமாக நினைக்கிறேன். ஒரு திருவிழா அப்படின்னா வந்து நீங்கள் வந்து சந்தோஷமாக ஆடுறது பாடுறது கொண்டாடுறதுங்கிறது இயல்பு. அது நல்லா என்ஜாய் பண்ணுங்க, வேணாம்னு சொல்லலாம். அதுக்கு வந்து ஒரு ஆடும்போது ஒரு ஆடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. நம்ம இளைஞர்கள் பண்ணுறது அது கொஞ்சம் வருத்தமான ஒரு செயலாக இருக்குது. தயவு செஞ்சு அந்த மாதிரி வந்து பண்ணுறதை வந்து கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து இது உங்களோட்ட முடிகிற விஷயங்கள் கிடையாது. நீங்கள் ஆடக்கூடிய விஷயங்களை ஒரு சில பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் எடுத்து போடுவாங்க, அது நிறைய பேர் வந்து பார்வைக்கு போகும். மற்ற சமூகங்கள் பார்க்கும்போது அதோட பார்வை எப்படி இருக்குன்னு பாரு, இங்கே பாரு இந்த எப்படி ஆடுறாங்கன்னு பான்ற மாதிரி அது எப்படி சொல்ற, நம்ம சமூகத்தின் மீதே வந்து ஒரு தவறான ஒரு பார்வைகள் வந்து வரக்கூடிய சூழல் வந்து ஏற்படும். அதனால வந்து நம்ம இளைஞர்கள் சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள்னா இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து பண்ணாதீங்க அப்படின்றத வந்து ஒரு அன்பான வேண்டுகோளாக வந்து நான் வச்சுக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் நம்ம இளைஞர்கள் வந்து கல்வியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து கல்வியில் முன்னேறணும், நம்ம வந்து ஒரு அரசு இதுக்கு போகணும் அப்படின்ற லட்சியத்தில் படிங்க. தொழில் பண்ணக்கூடியவங்க நம்ம வந்து தொழிலில் வந்து நம்ம முன்னேறணும். நம்ம வந்து உனக்கு இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பெட்டி கடை போடுறோமா, ஒரு காய்கறி கடை போடுறோமா, நாளைக்கு வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயத்த முன்னெடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம இது பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம மதுரையில் வந்து நீங்கள் இந்த சிம்மக்கல் ஏரியாலாம் நீங்கள் போய் பாருங்கள். வயசான அம்மா ஒரு சின்ன ஒரு கொடையை போட்டுட்டு சின்ன ஒரு கடை போட்டிருப்பாங்க. அதாவது ஒரு கடலை கடையோ இல்லை ஒரு கொய்யாப்பழ கடையோ ஒரு நெல்லிக்காய் கடையோ போட்டிருப்பாங்க.
அவங்கெல்லாம் வந்து அவங்க நினச்சிருந்தா வயசான காலத்தில் அது பண்ணணும் அவசியமே கிடையாது. ஆனால் இருந்தாலும் ஏதாவது ஒரு தொழில் நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு அந்த ஒரு சுயதொழில் பண்ணணுன்ற அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுங்க. தேவையில்லாமல் இன்னும் நிறைய இடங்களை வந்து நம்ம ஊர் மந்தைகளை, அதாவது வந்து நம்ம ஊரை காவ காத்துக்கிட்டு இருக்கிறவங்கனே ஒரு 10-20 இளைஞர்கள் வந்து வெட்டியாக வந்து மந்தையிலே உட்கார்றது. உதாரணம் சொல்லணும்னா என் ஊர்லேயே சொல்லலாம், சரிங்களா? பெரும்பான்மை வேலைக்கு போகிறது கிடையாது. வீட்டில் அப்பா அம்மா கொடுக்கக்கூடிய சாப்பாடை உணவு அருந்தி விட்டு பேசாமல் அங்கேயே வந்து ரெஸ்ட் எடுக்கிறது, எங்கிட்ட சும்மா அப்படியே போகிறது, பசங்களோட சேர்ந்து வந்து ஜாலியாக குடிக்கின்ற பேர் திரும்ப தயவு செஞ்சு இது நம்மளோட வாழ்க்கையில் கிடையாது. ஒவ்வொரு இளைஞர்களும் தொழிலாக இருக்கட்டும், இல்லை உங்களோட தகுதியை நீங்கள் வந்து மேம்படுத்தினா மட்டும்தான் நீங்களாக இருக்கட்டும் இந்த சமூகமாக இருக்கிறத மேம்படுத்த முடியும், சரிங்களா? அதை வந்து இப்போ முதல்ல இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்கங்க, சரிங்களா? இன்றைக்கி எல்லா சமூகங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக வந்து எக்கனாமிக் லெவலில் வந்து முன்னேறிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது சின்ன சின்ன கடைகள் வச்சுக்கிறாங்க, ஏதாவது ஒரு தொழில் செய்கிறாங்க, ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இன்னும் நிறையா கிராமங்கள் வந்து நம்ம சமூக மக்கள் இருக்கக்கூடிய வாழக்கூடிய பகுதியில் வீட்டை போய் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு மேற்கொண்டு நம்ம கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. உங்களால் முடிஞ்சது அந்த பெற்றவங்களுக்கு வந்து இப்போ ஒரு நாளைக்கு வேலைக்கு போறீங்களா, ஒரு 500 ரூபா சம்பளம் கிடைக்குதா, ஒரு 100 ரூபா எடுத்துக்கோங்க, ஒரு 400 ரூபாய் வந்து உங்கள் பெற்றவங்களுக்கு கொடுங்க, அதில் ஒரு பயன் இருக்குது. அதை விட்டுட்டு ஏதோ ஒருத்தன் வந்து ஜாலியாக கூப்பிட்டு போகிறான், ஏதோ ஒரு நேரம் வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட கூப்பிட்றேன் அப்படின்னு அவனோட போயிடுறது, அப்படியே இருக்கிறது, பசங்களோட சுற்றுறது, இது வாழ்க்கை கிடையாது. இது நம்ம மட்டும் கிடையாது, நம்ம சமூகத்துக்கே ஒரு ரொம்ப பின்னடைவை நோக்கி செல்லக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வந்து நம்ம இன்னும் வந்து அரசியல் ரீதியாக வந்து சில விஷயங்களை வந்து நம்ம முன்னேற வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது. அதனால் இது போன்ற விஷயங்களை வந்து தயவு செஞ்சு இளைஞர்கள் வந்து முன்னெடுங்க, இளைஞர்கள் வந்து நல்வழிக்கு வாங்க, சரிங்களா? அதனால் வந்துக்கிட்டு இந்த இன்ஸ்டாகிராமில் அது இதுன்னு போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் அவங்கள்ட்ட மோட்டிவாக இருக்கிற மாதிரி டயலாக்கை போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து அடுத்த தலை உருளும், கூடிய சீக்கிரம் விரைவில் வரும், சும்மா நீங்கள் சாமி ஏதாவது ஒன்று வந்து இதில் பதிவு பண்ணி விட்டு போயிடுறீங்க. இதை பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சில இளைஞர்கள் ஏதாவது ஒரு மது போதையில் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலோ இல்லை இந்த விஷயத்தை இப்படி ஒருத்தன் நம்ம வந்து நம்ம சமூகத்தை தொடர்ந்து ஒருத்தன் எழுதி போடுறானா, அப்போ அவனோட பார்வை, அதாவது அவன் மது போதையில் இருந்தான் அப்படின்னா நம் சமூகத்தில் சார்ந்த ஏதாவது ஒரு இளைஞர் வந்து அப்பாவி இளைஞர் போனான்னா அவன் மீது நீங்கள் செய்யக்கூடிய தவறு அந்த இளைஞர் மீது வந்து தாக்குதலுக்கு வந்து உள்ளாகுது. அதனால வந்து தயவு செஞ்சு இது போன்ற தேவையில்லாத வேலைகளை வந்து தயவு செஞ்சு இளைஞர்கள் வந்து இதை கைவிடுங்கன்றதை உங்களோட மீண்டும் வந்து என்னோட சகோதரனா வந்து உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இன்ஸ்டாகிராம்லாம் பண்ணாதீங்க. பார்க்க பார்க்க நமக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆகுது, சரிங்களா? இது நமக்கு பெருமை கிடையாது, அவமானம் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து நம்ம இளைஞர்கள் வந்து நல்வழிக்கு வாங்க. முடிஞ்ச மட்டும் நம் சமூக முன்னேற்றத்துக்கு என்ன தேவையோ அது சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்றும் விதமாக இன்னைக்கு பட்டியல் நம்ம தொடர்ந்து வெளியிட்டு இருக்கிறோம். அது போன்ற கருத்துக்களை வந்து தொடர்ந்து இந்த போன்ற இன்ஸ்டாகிராம் பகுதியில் வந்து நீங்கள் பண்ணுங்கள், அது சம்மந்தமாக ஏதாவது ரீல்ஸ் பண்ணுங்கள், அதில் ஏதாவது பயன் இருக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இது போன்ற பிற சமூகங்கள் வந்து மோட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களோ இல்லை பிற சமூகங்கள் வந்து வம்புழுக்கும் விதமாக வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தயவு செஞ்சு பொதுத்தளங்களில் நம்ம இளைஞர்கள், ஏன்னா நம்ம இளைஞர்கள் தான் நான் புத்திமதி சொல்ல முடியும். மற்றவங்களை வந்து இதை பண்ண வைக்க நம்ம சொல்ல முடியாது. நீ என்னடா சொல்கிற நான் என்னடா கேட்கின்ற மாதிரியான மனநிலை இருக்கும். அதனால் நம்ம இளைஞர்கள் வந்து நல்வழிக்கு வாங்க, நம்மளோட தகுதியை உயர்த்திக்கங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, அதனால் வந்து சில பேர் வந்து நம்மளை பற்றி என்ன விமர்சனம் வேணாலும் சரி, சரிங்களா, பண்ணுறவங்க பண்ணிட்டு போங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. நான் ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கேன், அது எந்த சூழல்லையும் எனக்கும் நிறைய அச்சுறுத்தல்கள் இருக்குது, நிறையா சிக்கல்கள் இருக்குது, எவ்வளவோ கஷ்டங்களை எவ்வளவோ குடும்ப சூழல்களை இதை தாண்டி தான் நான் மக்களுக்கு விழிப்புணர்வு எடுத்தும் விதமாக வந்து கருத்துக்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம மக்கள் பாதிக்கப்படும் போதாக இருக்கட்டும், நான் அந்த களத்தில் போய் நின்றுட்டு இருக்கேன். அவங்க என்னால் முடிஞ்சால் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா. என்ன போற்றுலாட்டியும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து தூற்றாதீங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த காலில் சந்திக்கிறேன். நன்றி.